ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய மார்ச் பதினான்காம் தேதி அன்று நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்திற்கு அப்புறமா மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அரிய வகை நிகழ்வாக இருந்தாலுமே கூட ஒவ்வொரு வருடமும் உலகில் ஏதாவது ஒரு சில பகுதிகளில் இந்த கிரகணங்களானது ஏற்பட்டுட்டு தாங்க இருக்குது. இப்படி தொடர் நிகழ்வாக இருக்கக்கூடிய இந்த கிரகணமானது சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் அப்படின்னு ரெண்டு வகைகளாக வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது வழக்கம் போல நிகழ்வதோட இல்லாமல் ஒரு சில கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு ஒரு முறை வந்து நிகழும். அப்படிதாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிகழ்ந்த முழு சந்திர கிரகணமானது தற்போது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பதினான்குல வந்து நிகழ இருக்கு. ஸோ இந்த ஒரு அரிய நிகழ்வானது இப்போ நடக்க இருக்குது. அதை பற்றி தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் இந்த மாதம் நிகழக்கூடிய கிரகணமானது ரொம்ப ரொம்ப அரிய வகை கிரகணமாகவும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோடு இருக்குங்க. அதாவது மார்ச் பதிமூணு மற்றும் பதினான்காம் தேதிகளில் நிகழ இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தில் நிலவு சிவப்பு நிறத்தில் வந்து காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலவானது சிவப்பு நிறத்தில் காட்சி கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரகணத்தில் நிலவு சிவப்பு நிறத்தில் காட்சி அளிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இதை நம்ப முடியுதா? ஆமாங்க, ஒரு சில நேரங்களில் ஏற்படக்கூடிய கிரகணங்களானது இப்படி தான் சிவப்பு நிறத்தில் வந்து காட்சி கொடுக்குது. இதுக்கு காரணமானது அறிவியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட கிரகணங்களை பிளட் மூன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேயே வந்து ஏற்பட்டிருக்குங்க. மீண்டும் இந்த கிரகணம் ரெண்டு ஆண்டுகள் கழித்து இப்போ வந்து நடக்க இருக்கு. அதாவது ரேலிய சிதறலின் காரணமாக தான் இந்த நிலவானது சிவப்பு நிறமாக வந்து மாறுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணமானது சுமார் ஐந்து மணி நேரம் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணமானது மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்பட போகுதுங்க. நிகழ்வானது காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு தொடங்கி மாலை மூன்று முப்பது மணிக்கு தான் வந்து முடிவடையுது. இருந்தாலுமே கூட இந்த வானியல் நிகழ்வு இந்தியாவில் வந்து தென்படாது. என்னதான் ஈவினிங் டைமில், அதாவது பகல் பொழுதுல இந்த கிரகணமானது நிகழ்ந்தாலுமே கூட இதை நம்மளுடைய நாட்டில் வந்து பார்க்க முடியாதுங்க. கண்டிப்பாக இரவு நேரத்தில் தென் அமெரிக்கா மற்றும் வட அமெரிக்கா ஆகிய பகுதிகளில் வந்து இதை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிரகணத்தை நம்மளுடைய நாட்டில் கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது. ஸோ நமக்கு எந்த விதமான பாதிப்புகளோ இதன் மூலமாக சூத காலமோ வந்து கிடையாது. அதனால் இதுக்கு என்ன மாதிரியான விதிமுறைகளை எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா இந்த சூத காலம் அப்படிங்கிறது கிரகணம் ஏற்படுவதற்கு ஒன்பது மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து ஆரம்பமாகும். இந்த சூத காலத்தில் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு தடைப்படுத்தப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த சூத காலங்கள் அப்படின்ற பொழுது மத நடவடிக்கைகள் மற்றும் மங்களகரமான நடவடிக்கைகள் கூட வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. கோவிலுடைய வாசற் கதவுகள் மூடப்பட்டிருக்கும். இந்த நேரத்தில் தெய்வ தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
மேலும் நம்ம வீட்டில் இருந்தாலுமே கூட எந்த விதமான உணவுகளையும் உட்கொள்ளக்கூடாது, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது இப்படின்னு நிறைய ரூல்ஸ் வந்து இருக்குது. ஸோ சூத காலத்தில் நமக்கு பாதிப்புகள் எதுவும் நிகழாது அப்படின்றதுனால இந்தியாவில் இந்த விதிகளை இந்த முறை வந்து பின்பற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. குறிப்பாக பூமி சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையில இருக்கும் பொழுது தான் முழுமையான சந்திரகிரகணமானது ஏற்படுதுங்க. இயற்பியலின் படி பார்க்கையில் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் பொழுது சூரியன் எப்படி சிவப்பு நிறமாக வந்து காட்சி கொடுக்குதோ அதே போல தாங்க அந்த கோட்பாட்டின் படி தான் தற்போது வர இருக்கக்கூடிய சந்திர கிரகணமும் சிவப்பு நிறத்தில் வந்து காட்சியளிக்கும். ரேலிய சிதறல் காரணமாக சந்திரனில் சிவப்பு நிறமானது ஏற்படுது. பொதுவாக சந்திரன் அடையக்கூடிய ஒளியானது பூமியினுடைய வளிமண்டலத்தின் வழியாக ஒளிவிலகலானது செய்யப்படுது. இதனால் சந்திரன் சிவப்பு நிறமாக வந்து மாறும். இது குறுகிய அலைநீளங்களை வடிகட்டி நீண்ட அலைநீளங்களை சிவப்பு நிறங்களை மட்டுமே அந்த இடத்துல விட்டு போகுது. அதனால நிலா பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்தில் வந்து காட்சி கொடுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை சென்னையிலையாவது பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சென்னைக்காரங்களால் கூட பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இந்த கிரகணம் ஏற்படும் பொழுது கிரகண கட்டங்களின்படி பார்த்தோம்னா சந்திரன் அடிவானத்திற்கு கீழே போயிருக்கும். ஸோ இதனால் இந்த இடத்துல இருந்து இந்த நிகழ்வை வந்து நம்மளால் கவனிக்க முடியாது. ஆனால் இந்த ஒரு அரிய நிகழ்வை எல்லாருமே பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதுக்காக பல வானியல் நிறுவனங்கள் மற்றும் ஆய்வகங்கள்லாம் அதற்காக வந்து ஒரு சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்க திட்டமிட்டபடி கண்டிப்பாக அவங்களால வந்து இதை வந்து காட்ட முடியும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்து தொலைக்காட்சியின் வாயிலாக இந்த அரிய ஒரு நிகழ்வை வந்து பார்த்து ரசிக்கலாம். இது வரைக்குமே நம்ம பார்த்தது எல்லாமே சந்திரகிரகணத்தை பற்றின நிறைய விஷயங்கள் தாங்க. ஆனால் இனி சந்திரகிரகணத்துக்கு அப்புறமா என்னென்ன கிரக அமைப்புகள் இருக்குது, அதன் அடிப்படையில் மிதுனராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த டைமில் கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கையில் உங்களுடைய ராசிநாதன் புதன் மாசனோட தொடக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் தாங்க சஞ்சரிக்கிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய குதூகலங்கள் எல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த டைமில் நீங்கள் கொள்கை பிடிப்போடு வந்து செயல்படுவீங்க. இது வரைக்கும் தடைப்பட்டு வந்த காரியங்கள் கூட உங்களுக்கு இனி தானாகவே வந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. குறிப்பாக தொழில் வளர்ச்சி உங்களுக்கு நிறையவே இருக்குது. இதன் மூலமாக மகிழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படும். பிள்ளைகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட உங்களுக்கு விலக ஆரம்பித்திடும். ஆனால் இந்த காலகட்டங்களில் மிதுனராசி அன்பர்களே உங்களுடைய ஆரோக்கியத்தில் மீது மட்டும் அதிக அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச இந்த டைமில் சர்வகிரக வழிபாடுகள் செய்யுங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சி எல்லாம் உங்களுக்கு இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் முழுவதுமே உங்களுக்கு சூரியன் மற்றும் சனியினுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா கும்பராசியில் வந்து நிகழ இருக்குங்க. ஸோ பாகிஸ்தானத்தில் முரண்பாடான கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட ஒரு சில வழிகளில் உங்களுக்கு இதுவும் நன்மைகள் தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மூதாதையர்களுடைய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட படிப்படியாக வந்து தீர்த்து கொடுக்குங்க. பல முறை பாகப்பிரிவினைக்கு முயற்சி செய்து கூட இந்த விஷயம் வந்து நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். மேலும் அரசல் புரசலாக இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுடைய குணம் கூட மாறி ஒருவருக்கொருவர் மிகவும் ஒத்துழைப்பு வந்து கொடுத்துப்பாங்க. நீண்ட நாட்களாக நாகரிகமான வாகனங்களை வாங்கி அதில் பயணிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து இருக்கும். அந்த ஒரு எண்ணத்தை இந்த டைமில் நீங்கள் நிறைவேற்றிக்க முடியும். அதே போல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீரென நிறைய பொறுப்புகளானது ஏற்படுங்க.
ஸோ இந்த ஒரு பொறுப்புகளை உங்களால் வந்து சரிவர செய்ய முடியாமல் கூட போகலாம். இதனால் மனக்கவலைகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மாசி மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ அதனால் உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நேரம் தாங்க. இந்த நேரம் உத்தியோகத்தில் மாற்றம் உறுதியாக வந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு மன தெளிவோடு எல்லா விதமான விஷயங்களிலும் நீங்கள் முடிவெடுப்பீங்க. வாடகை கட்டடத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தொழிலை சொந்த கட்டடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சிகள் கூட கைகூடி வருங்க. மேலும் விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். வாங்கிய இடத்த வித்துட்டோமே அப்படின்லாம் ஒரு சிலர்லாம் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போது இடம் அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க அந்த நிறுவனங்கள்ல இருந்து வரக்கூடிய அழைப்பை ஏற்றுக்கலாமா அப்படின்னு கூட நீங்கள் சிந்திப்பீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கனாலும் நல்லபடியாகவே உங்களுக்கு இருக்குங்க. மேலும் மீன ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சஞ்சாரம், அதாவது பதினாலாம் தேதி மார்ச் பதினாலுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு போகக்கூடிய புதன் அங்கே நீச்சம் பெறாரு. ஸோ ராசிநாதன் வலிமை இழக்கக்கூடிய எந்த ஒரு நேரம் உங்களுக்கு அவ்வளவு நல்லதில்லைன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில தொல்லைகளை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்குங்க. ஏன்னா மருத்துவ செலவுகள் கூட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படும். அதற்குரிய கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்குது. உறவினர்கள் வழியில் நீங்கள் மனக்கலக்கங்கள் தரக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு தகவல்கள் எல்லாம் வரும். கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பிரார்த்தனைகளையும் இஷ்ட தெய்வத்தினுடைய பிரார்த்தனைகளையும் நீங்கள் இந்த டைமில் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அப்போ தான் தக்க சமயத்தில் அது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் நிதி பற்றாக்குறையால் நிம்மதி இழக்கக்கூடிய வ அமைப்புகள் கூட மிதுனராசி என்பர்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே கூட கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். போராட்டங்கள் அதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். அதே பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகளும் இருக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இல்லாதனால நிறைய வேலைகளை செய்ய முடியாமல் கூட போகலாம். இது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சக பணியாளர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் கூட ஏற்படும். ஸோ இதெல்லாம் பார்த்து கவனமாக இருக்கணும். மேலும் இந்த காலகட்டங்களில் கலைஞர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கை நழுவி செல்லலாங்க. ஸோ அதனால் கவனமாக நீங்கள் பார்த்து நடந்துக்கோங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மறதிகளானது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸோ அல்லது பொதுத் தேர்வோ எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் வந்து அக்கறையோடு படிங்கப்பா. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஸோ கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியாமல் கூட போகலாம். சந்திரகிரகணம் ஏற்படக்கூடிய மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் மிதுனராசி என்பவர்கள் கண்டிப்பாக அக்கறையோடு தான் இருக்கணும். குறிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக மருத்துவ செலவுகள் தான் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தின் மீது எந்த விதமான காம்ப்ரமைஸுமே பண்ணிக்காதீங்க. சின்னதாக உங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா கூட உடனடியாக அதை வந்து என்னென்னு பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பெரிய அளவில் செலவுகளானது ஏற்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் வந்து நம்பிக்கையோடு வந்து செயலாற்ற முடியும். ஸோ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்ற இந்த ஒரு பழமொழியை யாருமே வந்து மறந்துடாதீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் கவனம் எடுத்துக்கோங்க. பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மிதுனராசி என்பர்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் மிதுனராசியானது காணப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
கூடவே ஆன்மீக ரீதியாக நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா இதன் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள், தாக்கங்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்குங்க. கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா மாற்றங்களுக்கும் காரணமாக இருக்குது அப்படின்றத யாராலுமே மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. கண்டிப்பாக அதனால் எளிமையான பரிகார முறைகளை எல்லாம் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.